Anbe Pradhanam Sagothara அன்பே பிரதானம். அது என்னது பிரதானம்? தமிழ்ல அந்த வார்த்தை இருக்கா? அது இங்கிலீஷ் மாடல்ல பாடினது. கீர்த்தனை மாடல்ல பாடினா இந்த ஜெனக்ஸ்க்கு, இந்த ஜென் ஒய்க்கு, ஜென் ஜிக்கு வந்து பிடிக்காது. ஆகையால் தான் நம்ம டிஜே சின்னக்கிறேன் அது என்ன பண்ணாரு, கொஞ்சம் மாத்தி பண்ணாரு. Anbe Pradhanam அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம் இப்படி பண்ணாரு. இதே ஜென்சி இப்படி பண்ணாங்கன்னா அன்பு பிரதானமாய் அன்பு பிரதானமாய் ஜோ ஜோ அன்பு பிரதானமாய் அப்படின்னு சொன்னா நூறு பேர் வாலிபர் வந்துருவோம். அருமையான பாட்டு. என்ன பாட்டு? Anbu Kuruven Innum Athigamai ஆராதிப்பே. பாருங்க, இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை உள்ளத்தோடு. ஆராதனை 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 ஆராதனை. எவ்வளவு நல்லா இருக்கா? புரியுதா? ஒவ்வொரு வார்த்தையும் புரியுதா? ஸோ இந்த ஜெனஸ்க்கு என்ன வேணும் அப்படின்னா, சபையில ஒரு வார்த்தையும் ஒரு விஷயமும் புரியாதது எதுவுமே செய்யக்கூடாது. என்றைக்கு ஜெனக்ஸ் பீப்புளுக்கு ஏதாவது சபையில புரியலன்னா சைலண்டா ஒதுக்கிடுவாங்க. ஜெனக்ஸ்ன்னு சொல்ற நான் தப்பு, ஜென்சி ஜென்சி பீப்புளுக்கு, இந்த வாலிப பிள்ளைகளுக்கு புரியாம எதனா சொன்னீங்கன்னா இது புரிஞ்சுக்கிட்டாங்க கர்த்தமான். ஆகையால் தான் ஹீப்ரு வார்த்தைகள் போட்டாங்கன்னா உடனே சொன்னாரு, எபினேசரே எபினேசரே இதுவரையில் மீனிங் சொல்றாரா? ஹீப்ரு வார்த்தை சொன்னாலும் மீனிங் சொல்றாரு. ஆனால் இன்றைக்கு நம்ம இன்றைக்கு நிறைய ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ் இருக்கு இல்லையா, அங்க ஏன் வாலிபர்கள் வாலிபர்கள் இருக்கிறது இல்ல? எல்லாமே வந்து ஜென் எக்ஸ், மில்லேனியல்ஸ், பூமர்ஸ். நீங்க ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சு பாருங்க, எல்லாரும் பூமர்ஸாக உட்காந்துருப்பாங்க. நான் கெட்ட வார்த்தை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இல்ல ஜென் எக்ஸ் பீப்புள் தான் நாற்பதுக்கு மேலதான் இருப்பாங்க, அதுக்கு கீழே இருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா